நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். உங்கள் ஜோதிடர் வாஸ்து வி எம் வெங்கட். தினமும் பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம். இன்றைய திதி வளர்பிறை துவாதசி திதி. இன்றைய யோகம் சாத்திய நாம யோகம். கர்ணம் பவகர்ணம். சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு டு ஒம்பது, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல். மேச ராசி நண்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி சாரத்தில் ஏழில் உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலம் சில விரயத்தை சந்திக்க வேண்டிய நாள். மேச ராசிக்காரங்க இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெருக்கமாக இருக்க நண்பர்கள்ட்ட இருந்தால் தப்பிச்சுக்கலாம். ரிஷப ராசி நண்பர்களே, ராசிக்கு ஆறில் பதினொன்றாம் அதிபதி சாரத்தில் இருக்கார். எட்டாம் அதிபதி சாரம் அவர் தான், பதினொன்றாம் அதிபதி சாரம் அவர் தான். அவர் ஆறில் இருக்கார். அதனால் தீமையும் நன்மையும் கலந்து இன்றைக்கி நடக்கும். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசி ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி சாரத்தில் அஞ்சில் உட்காந்துருக்காரு. மிதுன ராசிக்கு அருமையான நாள். வருமானம் ஈட்டுறதுக்கு, உறவு முறைகளை சரி பண்ணுறதுக்கு இன்னைக்கு ஒரு உகந்த நாள். உறவினர் மூலம் உறவுகளை சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி முயற்சி எடுத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்.
கடகராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதன் பாக்யாதிபதி சாரத்தில் நாலில் உட்காந்துருக்கார். பழைய இடம், பழைய வண்டி, பழைய பொருட்கள் மூலமாக இன்றைக்கி நன்மை நடக்கக்கூடிய நாள். சிம்ம ராசி நண்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி மூணில் இருக்கார். அவர் எட்டாம் அதிபதி சாரம் வாங்கி உட்காந்துருக்கார். கேதோடு இருக்கார். உங்கள் ராசியை அந்த குரு பகவான் பார்க்குறார். ராசி உட்காந்துருக்க விசாக நட்சத்திரக்கூடிய அதிபதி குரு அவர் உங்களை மேசத்துலேருந்து பார்க்குறாரு. அப்போ சிம்மத்துக்கு இன்றைக்கி கொஞ்சம் தீமைகள் நடக்கக்கூடிய நாள். அவர் அஞ்சாம் அதிபதி இருக்கார், சாதகம் இருக்கார். குழந்தைகள் மூலமாக மட்டும் நன்மை நடக்கும், குலதெய்வம் மூலம் நன்மை நடக்கும். அப்போ குலதெய்வத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா நன்மை நடக்கும், இல்லைன்னா உங்களுக்கு தீமை கொடுக்கும். கன்னி ராசி நண்பர்களே, ராசிக்கு ஏழாம் அதிபதி சாரத்தில் தனுசு ராசி நண்பர்களே, ராசிக்கு எட்டாம் அதிபதி உங்களுக்கு அவர் பத்தில் பதினொன்றில் உட்காந்துருக்காரு.
உங்களுக்கு பாக்கியாதிபதி உங்களுக்கு ஏழில் உட்காந்துருக்காரு. அந்த ஏழில் உட்காந்துருக்க பாக்கியாதிபதி அரசு சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் உங்களுக்கு கொடுப்பார். அதே நேரத்தில் உங்கள் ராசி சார்ந்த அதிபதி பதினொன்றில் உட்காந்துருக்காரு. ராசி அதிபதி பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு. அது ஒரு உங்களுக்கு தீமையை கொடுத்துரும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு குருமார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க, இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு போங்க. அந்த பாக்கியம் உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுக்காகவே காத்திருந்த மாதிரி அந்த அதிகாரி காத்திருப்பார். வாங்க உங்களுக்காக காத்துட்ருக்கேன்னு சொல்லுவார். மகர ராசி நண்பர்களே, ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கார். உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதி சாரத்தில். அப்போ உங்களுக்கு தீமையும் நன்மையும் நடக்கக்கூடிய நாள். மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஸ்டார்டிங்கே தீமை நடக்கக்கூடிய நாள் வந்துடும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கும்பராசி நண்பர்களே, உங்களுடைய ஆறாம் அதிபதி பாதகத்தில் இருக்கார். அவர் ரெண்டாம் அதிபதி சாரத்தில் இருக்கார். அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னாவே உங்களுக்கு வரக்கூடிய அந்த நிகழ்வு வருமானம். அந்த அதிபதி மூணில் இருக்கார். மூணில் உட்காந்து உங்களுக்கு பாதகத்தை பார்த்துட்ருக்காரு. உங்களுடைய பாதக இடத்தவே குரு பார்க்குறாரு. அப்போ பாதகம் தரக்கூடிய விஷயத்தை வளர்த்துருவார். கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நாலு பேர் கவனமாக இருக்கணும். சுயசாரத்தில் இருக்கார். பக்கத்தில் ஏதாவது கும்பாபிஷேகம் பண்ண கோயில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. கும்பாபிஷேகம் பண்ண போகிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை பண்ணியிருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு ரீசெண்டாக இருக்கணும். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே பண்ணியிருக்கணும். ரொம்ப பழைய கோயிலாக போகக்கூடாது. உங்கள் நன்மையை கொடுக்கும் அந்த. மீன ராசி நண்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ராசி சாரத்திலே அவர் எட்டில் இருக்கார். உங்களுடைய ஏழாம் அதிபதி உங்களுடைய நாலில் இருக்கார். பாதாதிபதி நாலில் இருக்கார். ஏதேனும் ஒரு வீடு, ஒரு வண்டி, ஏதாவது சொத்து வாங்குறீங்க. இன்றைக்கி நகை வாங்கினா கூட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்கணும். அதில் நீங்கள் கொஞ்சம் ஏமாந்துடுவீங்க. துணைக்கு யாராவது இன்றைக்கி நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு நீங்கள் வந்து ஆமாசாமி போட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக மாறும். ஏன்னா ஆறாம் அதிபதியுமே அங்கே தான் உட்காந்துருக்காரு, நாலில் உட்காந்துருக்காரு, பாதோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து முடிவெடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுவரை பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.